அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொருத்தங்க வாழ்க்கையிலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். அந்த பிரச்சனைகளை அவங்க சரி செய்கிறதுக்கு ரொம்ப போராடுவாங்க, ட்ரை பண்ணுவாங்க, முடியாது. சரியான விதத்தில் முயற்சி செஞ்சாங்கன்னா அவங்க அந்த பிரச்சனையிலேருந்து ஈஸியாக வெளியில் வந்துடலாம். இந்த ஈஸியாக வெளியில் வர்றதுக்கான சூட்சுமம் நிறைய பேருக்கு தெரியாதுங்க. அதை கவனித்து நீங்கள் வெளியில் வர்றதுக்கு முயற்சி செய்யணும். உதாரணமாக இதில் ஒரு கேம் இருக்குது பாருங்கள். இந்த வட்டமாக எல்லோரும் நிற்கிறாங்க. அதில் ஒருத்தங்க ஒவ்வொருத்தருடைய கையை கோர்த்து பிடிச்சிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு ஒரு சிக்கலை இப்போ கொடுத்துருக்கோம். என்னென்னா, எல்லாரும் எதிர் எதிரில் இருக்கிறவங்க முகத்தை பார்க்குறாங்க. ஆனால் அவங்களுக்கு நாங்கள் கொடுத்துருக்க சிக்கல் என்னென்னா, இதை அவங்க கையை பிரிக்காமல் எதிர் திசையில் திரும்பணும், அடுத்த பக்கமாக திரும்பணும். இதை நுட்பத்தோடு செயல்படுத்தினாங்கன்னா அவங்க அந்த சைடு திரும்பலாம். இது எப்படி அவங்க ஈஸியாக வெளியில் வர்றாங்க, இல்லை எப்படி கஷ்டப்படுறாங்கன்றதை நீங்கள் பார்க்கலாம். இதே போல் தாங்க வாழ்க்கை. அவங்க இப்போ ஈஸியாக வெளியில் வந்துட்டாங்க சூட்சுமம் தெரிஞ்சதுனால. தெரியாதவங்க இன்னும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நன்றி.